ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம படம் பார்க்க போகிறோம். படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம என்ன சாப்பிடணும்? Tea, butter biscuit. Satish வந்து கோலி சோடா சாப்பிட்டாங்க. பாப்பா வந்து பிஸ்கெட் சாப்பிட்டாங்க. மொதல் தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்களா? நம்மளுடைய இளைய தளபதி படம் கோட்டுக்கு தான் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே படம் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவி, கண்டிப்பாக பார்க்கலாம். யாராக இருந்தாலும் போய் பாருங்கள். விஜய் சார் நடிப்பு செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் மூவி ரிவ்யூ எல்லாம் கிடையாது, நான் பார்த்ததும் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நிஜமாவே சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் நல்லா இல்லை, செகண்ட் ஆஃப் தான் த்ரில்லிங்காக போயிட்டு இருந்தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ரொம்ப பிடிச்சிருந்தது, செகண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக போயிட்டு இருக்குது. ஆனால் இதில் வந்து சூப்பர் அல்டிமேட்டே வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் வந்து விஜயகாந்த் அப்பியரன்ஸ் கொடுத்துருப்பாரு நம்ம விஜய் சார். செம்மையாக இருந்தது. வில்லன் வந்து மோகன் சார். வில்லன் மோகனாக பார்க்கும்போது செம்மையாக இருந்தார் அந்த சார். டான்ஸ்லாம் பக்காவாக இருந்துச்சு. ஒரு இன்டர்வலுக்கு அப்போ ஒரு இன்டர்மிஷன் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா ஸ்நாக்ஸ் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. என்னென்ன ஸ்நாக்ஸ்னா எல்லா வகையான ஸ்நாக்ஸும் இருந்துச்சு. கார்னு, பப்ஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்றுருந்தாங்க. ஒரு வெஜ் பஃப் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, அந்த ஸ்வீட் கார்ன் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, டீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கூட்டம் வந்து செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் இந்த தேட்டரில் சனிக்கிழமை போயிருந்தோம். பர்டிகுலராக சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வாங்கி நல்லா சாப்பிட்டு மூவியும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஈவினிங் வரும்போது அழகாக ரோட்டு கடையில் இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு அன்றைய பொழுதை இனிதாக கழித்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு நன்றி.